அந்த டெக்னாலஜியை வந்துட்டு இவன் டெவலப் பண்ணிட்டான். யார்? iran. டெவலப் பண்ண உடனே அதுக்கப்புறம் வந்துட்டு அணு ஆயுதம் அப்படின்றது ஒரு சும்மா அதுக்கப்புறம் கேப்சூலிங் தான், அது பண்ணக்கூடிய அளவுக்கு அவன் வந்துட்டான். ஸோ இதை வந்துட்டு தெரிஞ்சுக்கிட்ட உடனே என்ன பண்றான் இஸ்ரேலு, நம்ம இஸ்ரேல் கிட்ட என்ன அப்படின்னோம்னா என்கிட்ட சின்ன லெவல்ல அணு ஆயுதம் இருக்குது அப்படின்றான். சும்மா நான் லோக்கலாக பயன்படுத்துகிற அளவுக்கு ஊசி வெடின்னு சொல்லுவான் இல்லையா, நீ லட்சுமி வெடி வச்சுதான் நான் உன் மேலே ஒரு ஊசி வெடி அடிக்க மாட்டேனா அப்படின்ற மாதிரி அவன் சின்ன சின்ன அணு ஆயுதங்கள்லாம் தயார் பண்ணி வச்சிருக்கிறான். ஆனால் அவனுக்கு இருக்கிற ஒரே த்ரெட்டு யார் அப்படின்னோம்னா iran தான். அப்போ ஈரானை முடக்கிறதுக்கு அவன் அங்கே போகிறான். யார்? யூதன் வந்துட்டு america கிட்ட போகிறான். america கிட்ட போன உடனே அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து நீ இதில் இறங்காத நான் பார்த்துக்கிறேன்ட்டு அவன் சொல்கிறான். ஏன்னா சர்வதேச அமைதின்றான். சர்வதேச அமைதிக்கு எதிராக அணுகுண்டு வச்சிருக்கிறது சர்வதேச அமைதிக்கு எதிரானதுன்னா america ஏன் வச்சுட்டு இருக்கணும்? 8000 வார் ஹெட்டு நீ அழிச்சு போட்டுட்டுல பேசணும். அது இந்த நாட்டில் வந்துட்டு அது ஒரு நேரத்தில் இதை சொன்னது நான் அலைன்டு மீட்டு அணிசரா நாடுகள், இந்தியா அதில் ஒரு தலைமை பொறுப்பில் இருந்துச்சு. இப்போதான் அது கிடையவே கிடையாது. எல்லாத்தையும் அழிச்சு ஒழிச்சுட்டு எல்லாரும் america பக்கமும் ரஷ்யா பக்கமும் போய் சாஞ்சிட்டா முடிஞ்சு போச்சு.